ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி பூஜை முதல் நாள் பூஜை. வறுமை நீங்கி வாழ்நாள் பெருக. வடிவம் மகேஸ்வரி. மது கைடபர் என்ற அசுரனை அழித்தவள். 2 வயது சிறுமியை குமாரி அவதாரத்தில் வணங்க வேண்டும். திதி பிரதமை. கோலம் அரிசி மாவால் பொட்டுக்கோலம் போட வேண்டும். பூக்கள் மல்லிகை, சிவப்பு நிற அரளி மற்றும் வில்வ பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். நெய்வேத்தியம் வெண்பொங்கல், சுண்டல் மற்றும் பழங்கள். எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல் இவற்றில் ஏதாவது ஒன்று. ராகம் தோடி ராகத்தில் பாட வேண்டும். பலன் வறுமை நீங்கி வாழ்நாள் பெருகும் என்பது ஐதீகம். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி பூஜை முதல் நாள் பூஜை. வறுமை நீங்கி வாழ்நாள் பெருக. வடிவம்.